குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. விருஷபத்வயாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம ரெண்டு வருஷத்துக்கு மேலையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புதங்களை நான் கேட்டது படித்தது எல்லாத்தையும் ஒரு சிறு கதை வடிவில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். அதாவது கதை வடிவில் சொல்லிட்டு வரேனே தவிர இது கதை கிடையாது, நிஜமாக நடந்தது. புரியுதா? அந்த மாதிரி பல வருஷத்துக்கு முன்னால பெரியவா பாத யாத்திரை இருக்கும்போது அது ஆந்திராவில் தங்கியிருக்கிற இருக்கா. அங்க நடந்த ஒரு அற்புத நிகழ்வைத்தான் சொல்ல போறேன், பார்க்கலாமா? பெரியவா கால்நடையா ரெண்டு தடவை நம்ம பாரத பூமியை வலம் வந்தவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், படிச்சிருப்பாள், கேட்டிருப்பாள். இந்த மாதிரி முதல் முறையாக போயிட்டு இருக்கா. கால்நடையா போகும்போது காக்கிநாடா தாண்டி ஒரு சின்ன கிராமத்துல பெரியவா தங்கியிருக்கா. ஒரு சின்ன சிவன் கோயில், சிவன் கோயில் பக்கத்துல ஒரு குடில வச்சு பெரியவா தங்கியிருக்கா. பெரியவாளுக்கு இந்த படோடபான அதெல்லாம் வேணுங்கிறது கிடையாது. எங்க ஒரு சின்ன மாட்டு கொட்டகை மாதிரி இருந்தா கூட அதுல பெரியவா படுத்துருவா, கவலைப்பட மாட்டார் அதை பத்தி இல்லை. கொசு கடிச்சாலும் பரவாயில்ல, அதை தாங்கக்கூடியவர். ஏன்னா பெரியவா எந்த ஒரு ஆசாபாசங்களுக்கும் உட்படாத ஒரு நெருப்பு மாதிரி வாழ்ந்த ஒரு துறவி. என்ன பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு நிறைய பேர் இருந்தார். அவளும் கிட்டத்தட்ட பெரியவா மாதிரி தான் நெருப்பு மாதிரி இருப்பார். பெரியவாளுடைய அந்த அதீத குணம், பக்தி, கருணை எல்லாம் அவ பக்கத்தில் இருக்கிறவளுக்கு இருக்கும், கைங்கரியம் பண்றாளும். அந்த மாதிரி பெரியவா வச்சிருந்தா எல்லாரையுமே. அன்னைக்கு பெரியவா பார்க்கறதுக்கு பயங்கரமான கூட்டம். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் பெரியவா, இன்னைக்கும் நாளைக்கு நாளைக்கு மத்தியானம் கிளம்ப போறார் பெரியவா. அந்த ஊரை விட்டு அடுத்த ஊருக்கு போக போறார். சாயரட்சம் ஒரு மூணு இல்லை நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவார். அந்த மாதிரி அந்த ஊர்ல சொல்லியிருக்கிறதுனால நல்ல கூட்டம் அன்னைக்கு பெரியவாளை பார்க்கறதுக்கு.
நிறைய பேர் நின்று பெரியவா எப்போ வருவா? காலையில் காலையில சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணின்னு இருக்கா பெரியவா. பண்ணி வெளில வந்து ஏகாந்தமான தரிசனம் கொடுப்பா, டெய்லியும் பண்ணுவா. நல்ல கூட்டம். அப்ப ஒரு சலசலப்பு ஏறுறது கூட்டத்தில். என்ன சலசலப்பு அப்படின்னு பார்க்கறதுக்காக பெரியவருடைய மிக நெருங்கிய அணுக்கத்துள்ள சந்தான மாமா வந்து பார்க்குற, எட்டி பார்க்குறாரு. ஏதோ விபரீதம் போல இருக்கு, என்னடா சலசலப்பு நடக்கிறதே வந்துன்னு எட்டி பார்க்குறாரு. அந்த கூட்டத்தில் கடைசியில் ஒரு ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி உட்கார்ந்துன்னு இருக்கா. நல்ல மேக்கப், நல்ல ஒரு பேரழகி, சினிமா நடிகை மாதிரி இருக்கா பார்க்கறதுக்கு. சந்தான மாமா வெளில வந்து பார்க்குறார். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கமெண்ட் அடிக்கிறார். இவெல்லாம் இங்கே வரலாமா, என்ன பாவம் பண்ணினமோ தெரியலையே, இந்த பாவத்தை எங்க அவ கழுவ போறா, புனிதமான இந்த இடத்துக்கு வரலாம் வரலாமா, அவ்வளோ போலவெல்லாம் வரலாமா, ம் என்ன பண்றதுன்னு தெரியலையே. இன்னொருத்தர் கலியுகம் முத்தெடுத்து அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு, இந்த மாதிரிலாம் பேசுறார். அப்ப ஒரு வயதான ஒருத்தர், கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்காரர் ஒருத்தர் சந்தான மாமா பக்கத்துல வந்து அவளை கைகாட்டி ஏதோ விளக்குறார். சந்தான மாமாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தூக்கி வாரி போட்டுது, என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் காதலையும் இவா சொல்றதெல்லாம் விழுது, அந்த பெண்மணி காதலையும் விழுது. பெண்மணிக்கு அதில் உடன்பாடு உண்டு. இவா ஏசுற ஏச்சுக்கள் எல்லாருக்குமே தான் உடன்பட்டவள் அப்படிங்கிறது இந்த பெண்மணிக்கு தெரியும். என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி சந்தான மாமா எப்படியாவது அவளை போச்சிடணும், ரொம்ப மோசமா இருக்கே பெரியவா, அந்த மாதிரி மகான பக்கம் இந்த மாதிரி எல்லாம் வரலாமா ஒத்தி அப்படின்னு நினைக்கிறார். பெரியவா சந்தான மாமா கிளம்புறார். அந்த அந்த பெண்மணிகிட்ட சொல்லி அந்த அங்கேருந்து அவன் அந்த பெண்மணியை கிளப்புறன்னு பார்க்குறதா ஒரு எட்டு எடுத்து வைக்கிறார். பெரியவா வெளில வந்துட்டார் பூஜை முடிச்சுட்டு. தன்னுடைய நயன தன்னுடைய சந்தானத்தை தடுத்து நிறுத்திடுவார், அந்த மாதிரி போக வேண்டாம்னு சொல்லி. எத்தனையோ பேர் அதுக்கப்புறம் வர எல்லாம் வரிசையில் எழுந்துன்னு இருக்கா. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குறைகள் நிறைகளை ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுகிறா பெரியவாள்கிட்ட. பெரியவா ஏகாந்தமான தரிசனம் கொடுத்து பிரசாதம் கொடுத்து ஆசீர்வதிச்சு அனுப்புகிற அந்த பெண்மனுடைய டேர்ன் வந்து வந்து அந்த பெண்மணி குனிஞ்ச தர நிமிரல. அந்த கடைசியில எப்ப நின்று இருக்கும் போது இருந்தாலோ அதே மாதிரி குனிஞ்ச தர நிமிரல கடைசி வரைக்கும். பெரியவாள்கிட்ட வந்து பார்க்குறேன், கண்ணீர் கண்ணில் தாரதாரையா தண்ணீர், அமைதியா அழறா, மனசுக்குள்ள அழறா, கண்ணில் தண்ணி, நமஸ்காரம் பண்றா. அப்போதான் முதல் முறையா பெரியவாளை தன்னுடைய முகத்தை தூக்கி பார்க்குறா பெரியவாளை. யாரு? அந்த பொண்ணு. பெரியவாளும் சரி அந்த பொண்ணு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு வார்த்தைகளுமே பேசிக்கொள்ளல. நயனங்கள்னால இருவரும் பேசின்னு இருக்கா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிகிறது. எதுவுமே பேசல இந்த பெண்மணிகிட்ட.
பெரியவா கருணை சிந்தும் கருணாமூர்த்தி எதுவுமே பேசல. அந்த பொம்பளைட்ட பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டா. கூட்டமும் கலைஞ்சு படுத்து. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அன்னைக்கு சந்தான மாமா பெரியவாள்கிட்ட வந்து சொல்கிறார், பெரியவா அந்த மாதிரி அந்த பொண்ணெல்லாம் இங்கே வந்திருக்கலாமா? ம் உங்களுக்கு தெரியாதில்ல பெரியவா, இந்த இடம் புனிதமான இடம், நீங்கள் ஒரு புனிதமான மகான், ஏன்னா நீங்கள் தெய்வத்துக்கு ஒப்பானவர், தெய்வம் நீங்களும் ஒன்று, இந்த மாதிரி இடத்துக்குலாம் அந்த பொண்ணு வரலாமா அப்படி. பெரியவா தன் மௌனத்தை கலைச்சி சந்தான மாமாட்ட பேசுகிறார். சந்தானம் அப்படி கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்குமே நாலு காலகட்டம்ங்கிறது உண்டு. அதாவது ஒன்று, தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ தவறு செய்கிறது, அந்த தவறு செய்ததற்கான பலனை அனுபவிக்கிறது, அது கர்ம வினை. பின்னால ஐயோ இந்த மாதிரி தப்பு செஞ்சிட்டோமே, இது நம்ம தப்பா செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அறிந்து அதற்காக மனம் வருந்துவது. கடைசியா இறைவனை வேண்டி அதை திருத்திக் கொள்றதுக்கான இதை பார்க்கறது, எப்படி திருத்துறது அப்படின்னு சொல்லி அதற்கான பரிகாரங்கள் இந்த நாலு விதம் எல்லாருமே அதுக்கு உடன்பாடு உண்டு. நீயும் நானும் கூட உண்டு. நான் வந்து பெரிய சன்னியாசானும் நானும் உண்டு, நீயும் உண்டு, நம்மளும் விதிவிலக்கு கிடையாது, நம்மளே மனுஷாதான். ஏன் பகவானுக்கே உண்டு. பகவான் பகவானாக இருக்கும்போது இதெல்லாம் கிடையாது தவிர, அதே பகவான் வந்து பார்த்தோம்னா நம்ம மனித ரூபம் எடுத்த போது அந்த பகவானும் ஒரு தவறுகள் செய்ததா இதிகாச புராணம்லாம் கூடுறது நோக்கு தெரியாதா அப்படிங்கிறார். சந்தான மாமாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆகா என்ன ஒரு வித்தியாசமான விளக்கம் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாடே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அதில் உடன்பாடு. ஏன்னா பெரியவா சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். பெரியவாளுடைய என்ன கருத்து சொன்னாலும் பெரியவா கருத்துக்கு மாற்று கருத்தே கிடையாது. மறுநாள் இதே மாதிரி பெரியவா காலைல சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடித்தா ஏகாந்தமான தரிசனம் கொடுத்துன்னு இருக்கா எல்லாருக்கும். அன்னைக்கும் ஓரளவு கூட்டம் இருக்கு. மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டரை மணி ஆயிடுது. பெரியவாளுடைய அந்த கோஷ்டி அடுத்த ஊருக்கு கிளம்புறதுக்கு ஆயத்தமாயிடுத்து. எல்லாரும் கிளம்பி தயாராக நிற்கிறார். அன்னைக்கு ஒரு பெண்மணி தூய வெள்ளை நிற புடவை பொட்டாக்கு போட்டுண்டு எந்த ஒரு அணிகலனும் இல்லாமல் எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாமல் நிற்கிறார். எல்லாரும் உற்று நோக்கிறா, பெரியவாளும் உற்று நோக்கிறா, சந்தான மாமா உற்று நோக்கிறா. சந்தான மாமாவுக்கு அப்பதான் தெரிகிறது யாரா அது அப்படின்னு பார்த்தா, நேத்திக்கு அவ்வளவு அழகாக சீவி சிங்காரிச்சு நடிகையை போல வந்தா இல்லையா, அந்த பொண்ணு அங்கே நிற்கிறார். தலையே சுத்தமாக வழிச்சுண்டு முட்டாக்கு போட்டு தூய வெண்ணிற ஆடை, எந்த ஒரு அணிகலம் ஆபரணமும் கிடையாது, நெத்தியில பட்டை விபூதி விபூதி கீற்று.
நமஸ்காரம் பண்றோம் பெரியவாளுக்கு. சந்தான மாமா என்ன சொல்றதுல சந்தான மாமா கண்ணில் தண்ணி. இப்ப பயங்கரமா அவரும் மனசுக்குள்ள அழறார். பெரிய கும்பிடு ஒன்று போடுறார். யாரு? அந்த பெண்மணியை நோக்கி. அவனும் நமஸ்கரிச்சுட்டு கிளம்பிட்டார். பெரியவாள்கிட்ட சந்தான மாமா வந்து நிற்கிறார். போயிட்டு இருக்கும்போது சந்தான மாமாட்ட பெரியவா கூப்பிட்டு சொல்றார், சந்தான நேற்று நேற்று சொன்னேன், எத்தனையோ சொன்னேன், அந்த பெண்மணி இந்த மாதிரி விபச்சாரி அப்படிங்கிறது நீ சொல்ல வந்த என்கிட்ட எனக்கு தெரியும். அதை விட அதிகமான பாவம் பண்ணவெல்லாம் நேற்று என்ன பார்க்க வந்திருந்தா ஒவ்வொரு நாளும் வந்துன்னு இருக்கா. அவள் பண்ண பாவத்துலேயும் மிகப்பெரிய பாவங்கள் பண்ணியிருக்கா. அவள் எப்போ திருந்துவா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பொண்ணை பற்றியா என்னை ஒரு நாள் தான் பார்த்தா, ஒரு முறை பார்த்த உடனேயே தெரிஞ்சுட்டார். ஏன் அப்படின்னா அவருடைய மனசுல அந்த ஒரு கள்ளங்கபடமுமே கிடையாது. அறியாத வயசுல அந்த மாதிரி ஒரு குழியில தள்ளப்பட்டு இப்ப மீண்டு வந்திருக்கா அப்படிங்கிறது என்ன ஒரு அற்புதம் பத்தாடா. ஒரே நாள் பெரியவாளை பார்த்த ஒரே நாள்ல மனசு விட்டு பெரியவாள்கிட்ட அழுது, இறைவன்ட்ட அழறா மாதிரி அழுது, அவருடைய நயன தீட்சையை பெற்று அந்த பெண்மணி, அதாவது அதை போன்ற ஒரு குலத்தொழில் செய்த அந்த பெண்மணி மீண்டும் ஒரு நார்மலைஸ்டான வாழ்க்கைக்கு திரும்பியிருக்காங்கிறது என்ன ஒரு அற்புதம். அதெல்லாம் சொல்றேன், பெரியவா சாட்சாத் பரமேஸ்வரன். பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்துப்பார் எல்லாம். பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. புரியுறதா? மற்றும் ஒரு அழகிய அற்புத நிகழ்வுல அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர், காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.